வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். கொழும்பு கொட்டாஞ்சேனை பகுதியில் தனது உயிரை மாய்த்து கொண்ட சிறுமி பம்பலப்பட்டி பிரதேசத்தில் பாடசாலையில் கல்வி கற்கும் காலத்தில் அந்த பாடசாலையின் ஆசிரியர் ஒருவரால் துன்புறுத்தப்பட்டுள்ளமை தொடர்பில் காவல்துறை அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய ஆசிரியர் கடந்த ஜனவரி மாதம் எட்டாம் திகதி கைது செய்யப்பட்டு பத்தாம் திகதி பிணையில் விடுவிக்கப்பட்டதாக காவல்துறையின் ஊடக பிரிவு வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ள ஆசிரியருக்கு வெளிநாட்டு பயணத்தடை விதிக்கப்பட்டுள்ளதாகவும் காவல்துறை தெரிவித்துள்ளது. இச்சம்பவத்துடன் தொடர்புடைய வழக்கு எதிர்வரும் பத்தொன்பதாம் திகதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது. கொட்டாஞ்சேனை கல்பத்த வீதியிலுள்ள ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் வசித்து வந்த குறித்த சிறுமி கடந்த ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்பதாம் திகதி ஆறாவது மாடியிலிருந்து விழுந்து தனது உயிரை மாய்த்துக் கொண்டார். குறித்த மாணவியின் பெற்றோர் கடந்த நான்காம் திகதி ஊடக சந்திப்பு ஒன்றின் போது பாடசாலை ஆசிரியரின் செயல்பாடுகளும் தனியார் கல்வி நிலைய ஆசிரியர்களின் செயல்பாடுகளும் மாணவியின் மரணத்திற்கு காரணம் என குற்றம் சுமத்தியிருந்தன. அதன்படி மாணவியின் மரணத்திற்கு நீதி கோரி கடந்த எட்டாம் திகதி கொழும்பில் ஒவ்வொரு பகுதிகளில் மூன்று ஆர்ப்பாட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டன. மாணவியின் மரணம் தொடர்பில் நாடாளுமன்றிலும் இரு நாட்கள் விவாதிக்கப்பட்டது. இதேவேளை மாணவியின் மரணத்துடன் தொடர்புடையதாக குற்றம் சுமத்தப்பட்ட தனியார் கற்கை நிலைய உரிமையாளர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு ஒன்றை பதிவு செய்திருந்தார். சிறுமியின் மரணம் தொடர்பில் தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை தற்பொழுது விசாரணைகளை ஆரம்பித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. கொட்டாஞ்சேனை மாணவியின் மரணம் தொடர்பான விசாரணைகளை விரைவுபடுத்துமாறு பிரதமர் ஹரணி அமரசூரிய காவல்துறை விசாரணை குழுவுக்கு அறிவுறுத்தியுள்ளார். பிரதமர் தலைமையில் நடைபெற்ற சந்திப்பின் போது இந்த அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. தொடர்புடைய மாணவியின் பெற்றோரும் சம்பவம் குறித்து விசாரணை நடத்தும் காவல் குழுவும் இந்த சந்திப்பில் கலந்து கொண்டிருந்ததாக பிரதமரின் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. அதே நேரம் பாடசாலையிலும் பயிற்சி வகுப்பிலும் குறித்த மாணவிக்கு நடந்ததாக கூறப்படும் சம்பவங்கள் குறித்து பாரபட்சமற்று துல்லியமான மற்றும் விரைவான விசாரணைகளை நடத்துமாறு பிரதமர் காவல்துறை விசாரணை குழுவிற்கு அறிவுறுத்தியுள்ளார். அதே நேரம் இச்சம்பவம் பதிவாகிய போது எடுக்கப்பட்ட நடவடிக்கை செயல்திறனானதா என்பது குறித்து கல்வி அமைச்சு உள்ளக விசாரணையை நடத்தி வருவதாகவும் பிரதமர் தெரிவித்துள்ளார். அத்துடன் சிறுவர் துஷ்பிரயோக வழக்குகளில் தலையிட வேண்டிய அரசு நிறுவனங்களிடையே ஒருங்கிணைப்பு மிகவும் மோசமான மட்டத்தில் உள்ளதாக பிரதமர் இதன்போது குறிப்பிட்டார். எனவே அந்த பொறிமுறையை கண்காணித்து அதை நெறிப்படுத்த தேவையான நடவடிக்கைகளை எடுக்க சிறுவர் நோய் தொடர்பான வைத்திய நிபுணர் அஸ்வினி பெர்னாண்டோ தலைமையில் மூவர் அடங்கிய குழு ஒன்றையும் பிரதமர் ஹரணி அமரசூரிய நியமித்துள்ளார். இதேவேளை கொட்டாஞ்சேனை மாணவியின் மரணத்திற்கு நீதி கோரியும் சம்பந்தப்பட்டவர்களுக்கு உரிய தண்டனை வழங்க வேண்டும் என வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது. புரிந்துணர்வின் அடிப்படையில் தமிழரசு கட்சிக்கு ஆதரவளிப்பதற்கு நாம் தயாராக உள்ளதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கயேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். குறித்த ஆதரவு போலியான ஒரு கதரைக்கானதாக அமைந்துவிடக் கூடாது என கயேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். வடக்கு கிழக்கில் தமிழ் தேசியத்திற்கு மகத்தான ஒரு ஆணையை மக்கள் வழங்கியுள்ளதாகவும் கயேந்திரகுமார் பொன்னம்பலம் சுட்டிக்காட்டினார். மக்களின் ஆணையை அர்த்தமாக்கும் வகையில் செயல்பட வேண்டும் என வலியுறுத்தியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையிலான பதற்றமான சூழ்நிலை காரணமாக வெற்றிலை ஏற்றுமதி பாதிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை வெற்றிலை ஏற்றுமதியாளர்கள் தெரிவிக்கின்றனர். விமான சேவை நிறுத்தப்பட்டுள்ளமையினால் கராச்சிக்கான வெற்றிலை ஏற்றுமதி நிறுத்தப்பட்டுள்ளதாக குளியாப்பிட்டிய எப்பிலதனிய வெற்றிலை விவசாய நலன் சங்கத்தின் தலைவர் சந்திரசிறி தெரிவித்துள்ளார். இலங்கையிலிருந்து பாகிஸ்தானுக்கு அதிகளவான வெற்றிலை ஏற்றுமதி இடம்பெறுகிறது. வாரத்தில் இரு நாட்களுக்கு விவசாயிகளிடமிருந்து வர்த்தகர்கள் வெற்றிலையை கொள்வனவு செய்கின்றன. எனினும் விமான சேவை நிறுத்தப்பட்டுள்ளமையினால் வெற்றிலைகள் விமான நிலையத்தில் தேங்கியுள்ளதாகவும் எப்பலதனிய வெற்றிலை விவசாய நல சங்கத்தின் தலைவர் தெரிவித்தார். வர்த்தகர்கள் வெற்றிலையை கொள்வனவு செய்யாதமையினால் உள்நாட்டு சந்தைக்கு வரும் வெற்றிலையின் அளவு அதிகரிக்கும் எனவும் எதிர்காலத்தில் வெற்றிலையின் விலை குறைவடையும் எனவும் அவர் தெரிவித்துள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது. தேசிய மக்கள் சக்தியுடன் இணைந்து உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சி அமைப்பதற்கு எந்த முயற்சியும் எடுக்கப்பட மாட்டாது என இலங்கை தமிழரசு கட்சி தெரிவித்துள்ளது. யாழ்ப்பாணத்தில் ஊடகங்களுக்கு கருத்துரைத்த அதன் தலைவர் சி வி கே சிவஞானம் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இணைந்து செயல்படுவது தொடர்பில் தற்பொழுது பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்று வருவதாகவும் சி வி கே சிவஞானம் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிவுகளின் அடிப்படையில் தமிழர் பகுதிகளில் தேசிய மக்கள் சக்தியின் செல்வாக்கு குறைந்துள்ளது என்று கூற முடியாது என இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்திக்கு சற்று வாக்கு குறைந்துள்ளதே தவிர அவர்களுக்கான ஆதரவு தற்பொழுதும் வடக்கு கிழக்கில் தொடர்ந்து உள்ளதாக ஸ்ரீதரன் கூறினார். தனியார் வானொலி ஒன்றுக்கு கருத்து வழங்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். செல்வாக்கு இல்லாமல் இருந்த தேசிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற தேர்தலில் யாழ்ப்பாணத்தில் மூன்று ஆசனங்களை பெற்றதன் பின்னர் தற்பொழுது செல்வாக்கு பெற்றுள்ளதாக குறிப்பிட்டார். இந்த செல்வாக்கு அவர்களது அரசியல் கதவுகளை திறந்துள்ளதாகவும் ஸ்ரீதரன் சுட்டிக்காட்டினார். எனவே தமிழ் கட்சிகள் மமதியோடு செயல்படாமல் எதிர்வரும் தேர்தலில் வேறொரு பாடத்தை கற்பிக்க வேண்டிய நிலை உருவாகும் என குறிப்பிட்டார். தமிழ் தேசியத்தின் நம்பிக்கையை எவ்வாறு கட்டி எழுப்புவது என்பது தொடர்பில் சிந்தித்து செயல்பட வேண்டும் என ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். பிரித்தானியா பிரதமர் மற்றும் பிரான்ஸ் ஜனாதிபதி ஆகியோர் உக்ரைன் கீவ் நகருக்கு விஜயம் மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முழுமையான மற்றும் நிபந்தனையற்ற முப்பது நாட்கள் போர் நிறுத்தத்தை ரஷ்யாவுக்கு வலியுறுத்தும் வகையில் அவர்கள் அங்கு சென்றுள்ளனர். அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பினால் இந்த திட்டம் முன்மொழியப்பட்டிருந்தது. அவருடன் போலந்து நாட்டு பிரதமரும் உக்ரைனுக்கு சென்றுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. பிரித்தானியா, பிரான்ஸ், ஜெர்மனி மற்றும் போலந்து உள்ளிட்ட நாடுகள் முப்பது நாட்கள் போர் நிறுத்தத்திற்கான அமெரிக்காவின் முன்மொழிவுக்கு ரஷ்யா உடன்பட வேண்டும் என வலியுறுத்துவதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை கீவில் உள்ள அமெரிக்கா தூதுவரகம் எதிர்வரும் நாட்களில் குறிப்பிடத்தக்க வான்வழி தாக்குதல்களின் அபாயம் குறித்தும் எச்சரித்துள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது. பாகிஸ்தானும் இந்தியாவும் உடனடியாக அமலுக்கு வரும் வகையில் போர் நிறுத்தத்திற்கு இணங்கியுள்ளதாக பாகிஸ்தான் துணை பிரதமர் தெரிவித்துள்ளார். அவர் தமது எக்ஸ் பக்கத்தில் இதனை குறிப்பிட்டுள்ளார். இந்திய தரப்பில் உத்தியோகபூர்வ அறிவிப்பு இன்னமும் வெளியாகவில்லை எனவும், இதேவேளை அமெரிக்காவின் மத்தியஸ்தத்துடன் நடந்த நீண்ட இரவு பேச்சுவார்த்தைகளின் விளைவாக இந்த போர் நிறுத்தம் ஏற்பட்டதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. போர் நிறுத்தத்தை மீறி ஜம்மு காஷ்மீரில் பல்வேறு பகுதிகளில் பாகிஸ்தான் ராணுவம் அத்துமீறி தாக்குதல்களை நடத்தி வருவதாக இந்திய தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதன்படி உதம்பூர், அக்னூர், பூஞ்ச், ராஜோரி, ஜம்மு, ஆர்எஸ்புரா, கத்துவா உள்ளிட்ட பகுதிகளில் பாகிஸ்தான் தாக்குதல் நடத்தி வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. போர் நிறுத்தத்தை மீறி பாகிஸ்தான் தாக்குதல் நடத்தி வரும் நிலையில் ராஜஸ்தான், பஞ்சாப், குஜராத் ஆகிய மாநிலங்கள் இருளில் மூழ்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் பாகிஸ்தானின் தாக்குதலுக்கு எதிர்த்தாக்குதல் நடத்த எல்லை பாதுகாப்பு படைக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இதற்கிடையே ஸ்ரீநகரின் பல்வேறு பகுதிகளில் வெடிச்சத்தம் கேட்டதை காஷ்மீர் முதல்வர் உமார் அப்துல்லா உறுதி செய்துள்ளார். இதுகுறித்து அவர் தனது எக்ஸ் பக்கத்தில் போர் நிறுத்த ஒப்பந்தம் என்ன ஆனது, ஸ்ரீநகரின் பல்வேறு இடங்களில் வெடிச்சத்தம் கேட்டது என்று குறிப்பிட்டுள்ளார். இந்தியா பாகிஸ்தான் இடையே ஏற்பட்டுள்ள மோதலையும் பதற்றத்தையும் தணிக்கும் வகையிலான ஆரோக்கியமான நடவடிக்கைகளை மேற்கொள்வோம் என்று சீனா தெரிவித்துள்ளது. இதுகுறித்து சீனா வெளியுறவுத்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இரு நாடுகளிடையே ஏற்பட்டுள்ள மோதல் கவலை அளிப்பதாகவும் நிலைமையை உன்னிப்பாக கவனித்து வருவதாகவும் கூறப்பட்டுள்ளது. மேலும் இரு நாடுகளும் பேச்சுவார்த்தைகள் மூலம் தீர்வை எட்ட முன்வந்தால் முக்கிய பங்காற்ற தயாராக இருப்பதாகவும் சீனா தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
இந்தியா பாகிஸ்தான் போரானது தற்போதைய நிலையில் அணு ஆயுத போராக மாற வாய்ப்பு இல்லை என்று அமெரிக்கா துணை அதிபர் தெரிவித்துள்ளார். ஃபோக்ஸ் நியூஸ் தொலைக்காட்சிக்கு அவர் அளித்த நேர்காணலில் இரு நாடுகளின் போருக்கு நடுவே தலையிடுவது தங்கள் வேலையில்லை என்றும் இரண்டு நாடுகளையும் ஆயுதங்களை கீழே போடுங்கள் என்று அமெரிக்காவால் கூற முடியாது என்றும் அவர் தெரிவித்தார். இதை ராஜாங்க ரீதியாக அணுகவே அமெரிக்கா விரும்புவதாக கூறிய அவர், இந்த போர் பிராந்திய அளவிலான போராகவோ அல்லது அணுவாயுத போராகவோ மாறிவிடக் கூடாது என்பதே தங்களின் எதிர்பார்ப்பு என்றும் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. காசா பகுதிக்கு மனிதாபிமான உதவிகளை வழங்குவதற்காக அமெரிக்கா புதிய திட்டம் ஒன்றை முன்னெடுத்துள்ளதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. காசாவிற்கான மனிதாபிமான உதவிகளை இஸ்ரேல் தடுத்துள்ளமையினால் ஐக்கிய நாடுகள் சபையின் அறிவுறுத்தல்களை மீறி தனியார் நிறுவனங்கள் மூலம் மனிதாபிமான உதவிகளை வழங்க அமெரிக்கா திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் காசா பகுதிக்கான மனிதாபிமான உதவிகளை இஸ்ரேல் தடுத்துள்ளமையினால் காசாவில் ஊட்டச்சத்து குறைபாடு உள்ளவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாகவும் சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.